HR pictures வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட விக்ரம் சாரோட ஒரு ப்ராஜெக்ட் வந்து கொலாப் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த படம் பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா வீர தீர சூரன். இந்த வீர தீர சூரன் மேலே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிய வந்த ஒரு விஷயம் தான். எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து ஒரு கைதி ஜானர் ஆஃப் மூவி அப்படிங்கிறதுனால தான். ஏன்னா அது ஒன் நைட்டில் நடக்க போகிற ஸ்டோரி, அதுக்கு ஒரு பேக் ஸ்டோரி வேறு இருக்குது அப்படிங்கிறதையும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டேரக்டர் ரீசன்ட் இன்டர்வியூ வந்து சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த படம் அப்படிங்கிறது விக்ரம் சார் வந்து பார்த்தீங்கன்னா தில் தூள் சாமியில் இருந்த ஒரு கெட்டப்பில் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி வேஸ்ட் ஷர்ட் போட்டு ஒரு ஃபைட்லாம் இருக்குது அப்படிங்கிறனால நிறைய பேர் வந்து எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் ஒரு 17 நிமிஷம் சிங்கிள் டேக் சீன் இருக்கான். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப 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 எக்ஸ்பெக்டேஷன் ஹையாக இருக்குது அப்படிங்கிறத ஒரு உண்மையான விஷயம். அது மட்டும் இல்லாமல் இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து ஜனவரி 15 வந்து ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியாவில் வந்து இருந்திருந்தாங்க. கண்டிப்பாக அந்த டேட் அப்படிங்கிறது நிறைய சின்ன படங்கள் வரதுனால அவங்க நவுந்துட்டாங்க. திருப்பி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க நாங்கள் ஜான் 26 வந்து ரிலீஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு. பட் இருந்தால் என்ன பார்த்தீங்கன்னா ஃபெப் 6 தான் தலை வராருல, அதனால அப்பயும் டேட் ரிலீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. பட் ஆனால் இன்னைக்கு அவங்க சொல்ல போகிற விஷயம் என்னவா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட அஃபீஷியல் ரிலீஸ் டேட்டாக தான் இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படம் எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு மார்ச் 27 தான் வந்து பிளான் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஆல்ரெடி ஒரு 3 படங்கள் வந்து ரிலீஸ் ஆக போகுது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 6ஆம் தேதி நம்மளோட விடாமுயற்சி படம் வந்து ரிலீஸ் ஆகுது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 14ஆம் தேதி 2K love story அப்படிங்கிற ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆகுது. அதுக்கடுத்து பிப்ரவரி அடுத்த டே 22 வந்து பார்த்தீங்கன்னா டிராகன் படம் ரிலீஸ் ஆகுது. அப்படிங்கிறனால தொடர்ந்து ஒரு 3 பெரிய படங்கள் இருக்குது. பட் நம்ம எப்போ ரிலீஸ் ஆகலாம் அப்படிங்கும்பொழுது அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மார்ச் தான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு பெரிய ஐடியாலே இருக்குன்னு சொல்ல முடியுது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் யார் யாரெல்லாம் நடிக்கிறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹீரோவை நம்மளோட விக்ரம் சார் தான் வந்து லீடாக ப்ளே பண்ணியிருக்காரு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோயினா துஷாரா விஜயன் மேமும், அதே மாதிரி முக்கியமான 2 ரோலில் வந்து பார்த்தீங்கன்னா sj surya சாரும் சூரஜ் வெஞ்சமுடு சாரும் வந்து நடிச்சிருக்காங்க. கண்டிப்பாக இந்த படம் அப்படிங்கிறது நம்மளோட விக்ரம் சாரோட அடுத்த ஸ்டெப் மைல் ஸ்டோனாக இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த படம் ஒரு ஸ்டெப் மேலே மூவ் ஆனதுன்னா கண்டிப்பாக இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டிங் வைஸும் அதே மாதிரி மாஸ் வைஸும் சரி கண்டிப்பாக விக்ரம் சாரோட ஃபேன்ஸ்லாம் வந்து கண்டிப்பாக கொலாபரேட் பண்ணி ரொம்ப சந்தோஷம் பண்ணுற மாதிரி ஒரு படமாக தான் இருக்கும் அப்படிங்கிறது நம்மளால சொல்ல முடியுது. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா போன படம் அப்படிங்கிறது தங்கலான். இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். மிஸ்ட்ரி ஜானலில் எடுத்ததுனால என்னடா கொஞ்சம் ரொம்ப லேக் ஆகுது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நம்ம விக்ரம் சார் வந்து கொண்டாட முடியலையே, இந்த கைத்தட்டி விசில் அடிச்சு டான்ஸ் ஆட முடியலையே அப்படிங்கிற ஒரு ஃபீல் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக விக்ரம் சார் ஃபேன்ஸ்லாம் இருந்திருக்கும். பட் இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா அதை சொல்கிறது அதை வந்து பூர்த்தி பண்ணும் அப்படிங்கிறத நம்மளால சொல்ல முடியும். எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் அது எல்லாத்துமே இருக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி கண்டிப்பாக இந்த படத்தில் ஃபைட் சீன்லாம் தெரிக்க விட போகுது அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சிருக்கு. கண்டிப்பாக நீங்கள் யார் யாரெல்லாம் வீரதீர மேலே ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க.